Hi friends, welcome to Zero to Hero family. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது previous year question தான் பார்க்க போகிறோம். RRB NTPCயோட previous year question நம்ம பார்க்க போகிறோம். இது இப்போ ப்ரிப்பேர் பண்ணிக்கிறக்க RRB NTPC group ஸ்டூடெண்ட்டுக்கும் அதே மாதிரி குரூப் டி ப்ரிப்பேர் பண்ணிக்கிறவங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதில் நீங்கள் previous year question நீங்கள் நம்மளதை பார்த்து ஃபாலோ பண்ணாலும் சரி, நீங்கள் previous year question புக்லெட்டை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் அட்டன் பண்ணுங்கள். இல்லைனா இதில் உங்களுக்கு எப்படி கேட்டிருக்காங்கன்ற ஒரு புரிதல் கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்னும் ப்ரிப்பேர் பண்ணுற போது இன்னும் ஸ்ட்ராங்காக தெளிவாக கொஸ்டின் பேட்டர்ன் உங்களுக்கு புரிய வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிக்கிற போது இன்னும் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். நம்ம வெறும் சிலபஸ் மட்டும் படிச்சுட்டு போயிட்டு பார்க்குற போது எப்படி கேட்குறாங்கன்ற ஒரு பேட்டர்னே தெரியலன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகும். ஓகே, வாங்க இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது 3/2/2021 நடந்தது. இது வந்து 3 மணிலேருந்து 4:30க்குள்ளே நடந்த ஷிஃப்ட்டு. இது NTPC question தான் பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாக tamil கொஸ்டின் தான். பட் ஆனால் சில இதில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சில கொஸ்டின்ஸ் வந்து இங்கிலீஷாகவே அவங்க அட்டன் பண்ணவங்க இப்போ இதில் இருக்காங்க இல்லையா, இந்த ஐடி பர்சன் வந்து அவங்க கொஸ்டின் வந்து டிஸ்பிளே ஆகிறது வந்து இங்கிலீஷில் மாற்றி பார்த்துருப்பாங்க. அவங்களோட அந்த கொஸ்டின் அப்படியே வந்திருக்கும். இங்கே tamil இருக்கும், ஆனால் தமிழில் வந்து இங்கிலீஷும் சிலது இருக்குது இதில். அதை முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், ஏன்னா ஃபுல்லாகவே tamil இல்லை. வாங்க பார்க்கலாம். இது கொடுக்கப்பட்டுள்ள விருப்ப தேர்வுகளில் கணினியில் சிறிய ஒளிரும் குறியீடு அல்லது அம்பு போல் காணப்படும் பயனர் இடைமுக உறுப்பின் பெயரினை கண்டறிய. அந்த இது கம்ப்யூட்டரில் வச்சுருப்போம் இல்லையா, கர்சர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை தான் சொல்லுது. தமிழில் பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கும். ஓகே, இது இங்கிலீஷில் அதுதான் ஆரோ மார்க் மாதிரி இருக்கும் இல்லையா, அம்புக்குறி மாதிரி இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி நம்ம இருக்கும். ஓகேவா, சாரி, இந்த மாதிரி இருக்கும் இல்லையா. இதுதான் நம்ம ஆரோ மார்க்கோட குறிய பார்ப்போம் இல்லையா, அதுதான் கர்சர். நெக்ஸ்ட்டு, மூன்றாவது புத்திஸ்ட் கவுன்சில் எப்போ நடத்தப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. யாரால் நடத்தப்பட்டது? இது மாதிரி அசோகர். இது எப்போ நடந்ததுன்னு அந்த வருஷமும் கேட்பாங்க, அதுவும் நீங்கள் நோட் பண்ணணும், தெரிஞ்சு வச்சிடணும். நெக்ஸ்ட்டு, கர்னல் மான்சிங் டேஸ் புகழ் பெற்றவர், நடனத்தில் உள்ள ஒரு பாப்புலரான பீப்புள். நெக்ஸ்ட்டு, பூமியின் வெளிப்புற பகுதி எது? பூமியோடது கிரஸ்ட்டு, அதாவது புவியின் மேலோடுன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு, பின்வரும் எந்த சூழல்களில் சந்திர கிரகணம் நிகழ்கிறது? அது பௌர்ணமி. சந்திர கிரகணம்ன்றது பௌர்ணமி. பௌர்ணமியில தான் முழு நிலவு நமக்கு தெரிய வரும். ஒரு கரைசலானது நீல லிட்மஸ் காகிதத்தின் நிறத்தை சிவப்பு நிறமாக மாற்றுகிறது. அதோட pH அளவு இப்படி இருக்கும். 7 விட குறைவாக இருந்துச்சுன்னா அது சிவப்பாக மாறும்.
Next, which is the sixth largest country of the world in the term of area வைஸில், ஏரியா பரப்பளவில் ஆறாவது பெரிய கண்ட்ரி எதுன்னு கேட்டிருக்காங்க. இது ஆஸ்திரேலியா இந்த கொஸ்டினுக்கு. ஓகேவா? ஆனால் நீங்கள் இதுக்கான ஃபஸ்ட்டு பிளேஸ் எது, செகண்ட் பிளேஸ் எது, தேர்ட் பிளேஸ் எது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சா மட்டும்தான் இப்போ இப்படி கேட்டால் நம்ம ஆன்சர் கரெக்டாக பண்ண முடியும். அட்லீஸ்ட் ஒரு 10 வரைக்குமாவது அந்த பரப்பளவு அளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறணும். அப்போ தான் இதுக்குள்ளே தான் மேக்ஸிமம் வரும். அடுத்து ரொம்ப கம்மியான நிலப்பரப்புடையது அது ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு தெரியணும். அப்புறம் இடையில ஒரு 5 மினிமம் 5 to 6 தெரிஞ்சு 10 வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Next, which type of mirror is used to the dentist? அதாவது பல்லு மருத்துவர்கள்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அது எந்த இது லென்ஸ் மிரர் எதை யூஸ் பண்ணுறாங்கன்னு கேட்குறாங்க. டைப்பு ஃபாலோ பண்ணுவாங்க நம்மளோட இதுகள். அது மாதிரி கான்கேவ் மிரர் உள்ளது தான். சின்னதாக இருக்கிறது பெருசாக காட்டும் இது. அதே மாதிரி லென்ஸு வேறு, இது வந்து மிரரு, லென்ஸில் அப்படியே இது உல்டாவாக மாறும். What is the name of India first planned manned space flight? Space flight வந்து ககன்யான். இது எப்போ நடந்துச்சுன்றத வருஷமும் உங்களுக்கு தெரியணும். ஓகேவா? As October 2020, who among the following இது யங்கஸ்ட் நோபல் லூரேட்? ஓகேவா? இது வந்து கரண்ட் அஃபரன்ஸ்க்குள்ள கொஷின். இப்போ உள்ளது நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ 2020 நடந்த கரண்ட் அஃபரன்ஸில் மலாலா யூசப்ஃபியா. ஓகேவா? இப்போ இதே ரிலேட்டடாக ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, ஒரு கரண்ட் அஃபேர்ஸுக்கானது இருக்குன்னா அந்த இதை மறக்காமல் செல்ஃப் நோட்டு போட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாடலில் தான் உங்களுக்கு வரும், கொஸ்டின் ரைஸ் ஆகும், அதில் மாற்றமே இருக்காது. நெக்ஸ்ட்டு, முருடேஸ்வர் கோயில் டேஸ் மாநிலத்தில் உள்ள கந்துருவகிரியில் அமைந்துள்ளது. அது எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து டெம்பிள் கேட்டகரியில் வரக்கூடியது. அது கர்நாடகாவில் இருக்குது. இது அந்த பாப்புலரான டெம்பிள், அது எந்த ஊரில் இருக்குன்னு கேட்பாங்க, எந்த மாநிலத்தில் இருக்குன்னு கேட்பாங்க. அதில் இருக்க கோயிலோடைய மூலஸ்தவர் யார்? இப்போ சிவன் சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பிரகதீஸ்வரர் கோயிலில் தஞ்சாவூரில் இருக்குது, அது நம்ம சிவன் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ளது சிறப்பு உள்ளதை தெரிஞ்சு வச்சுக்கணும். RDX என்றால் என்ன? இது வந்து ஒரு வெடிபொருள், வெடிமருந்து. The first general election of Lok Sabha was held in the year. எந்த இயர் ஃபஸ்ட்டு ஜெனரல் எலெக்ஷன் லோக்சபா நடந்துச்சுன்னு இருக்காங்க? 1951லேருந்து 52. Forest Research Institute of India எங்கே இருக்குது அப்படின்றது டேராடூனில் இருக்குது. பின்வரும் சட்டப்பிரிவு 78இன் கீழ் அமைச்சர்களின் குழுவின் அனைத்து முடிவுகளையும் குடியரசுத் தலைவருக்கு தெரிவிப்பவர் யார்? அது பிரதமர். ஓகேவா?
Ajmer is associate with the Sufi saint. Sufi saint எங்கே இருக்குது? கவாஜ் மொய்தீன் சிஸ்டி. இது எப்படி வாசிக்கிறதுன்னு தெரியல, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாசிக்கோங்க. இதுதான் இதுக்கானது. Early history of India என்னும் நூலின் ஆசிரியர். இது வந்து புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் இருக்கு இல்லையா, அதிலிருந்து வரக்கூடியது. இந்த புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக். இதுலேருந்து ரெகுலராகவே வந்துக்கிட்டே இருக்கும். இதில் வந்து வரலாறு ஹிஸ்ட்ரி ரிலேட்டடான புக்ஸு நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ காந்தியின் சுயசரிதை இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வரலாறு சம்மந்தமானது. அதே மாதிரி கரண்ட் அஃபரன்ஸ் ரிலேட்டடாகவும் வரும். அது எப்படி வரும்னா, ரீசெண்டாக நல்ல பாப்புலரான புக்கு ஆத்தர் வந்து ரீசெண்டாக ஏதாவது ஒரு அவார்டு வாங்கியிருக்கலாம். ஓகே, அவார்டு கிடச்சிருக்கலாம். இல்லை அவங்க உடல்நிலை சரியில்லாமல் அவங்க டெத்து கூட ஆயிருக்கலாம். ஓகேவா? அப்போ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கான ஒரு ஏதாவது வந்திருக்கும், நியூஸ் பேப்பரில் வருது, நியூஸ் ஆகுதுன்னா அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அதை நீங்கள் கவனமாக ஃபோக்கஸ் பண்ணணும், நோட் பண்ணி வைக்கணும். இதெல்லாம் கரண்ட் அஃபரன்ஸ் ரிலேட்டடாகவும் வரக்கூடிய கொஸ்டின்ஸ் இந்த புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸில். இதோடது வந்து Vincent Smith, Arthur Smith. Next இந்த ப்ளூ கலர் ஆஃப் ஸ்கை, இது வந்து ஸ்கேட்டரிங் ஆஃப் லைட்டு. இது வந்து வானம் எதுக்கு ப்ளூ கலராக இருக்குது அப்படின்றது தான் இதோட கொஷினு. இது scattering of light. In which year was the title viceroy given to the general governor? Governor of ஜெனரல்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படின்னு கொடுப்பாங்க. வைஸ்ராயை மாற்றிருப்பாங்க. அது எப்போ? 1858. Next, Kalidas Samman award has been instituted by which state government? அதாவது மத்திய பிரதேச கவர்மெண்ட் ஆஃப் மத்திய பிரதேஷ். இந்த மாதிரி அவார்டு ஏதாவது கரண்ட் அஃபரன்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது அவார்டு புதுசாக க்ரியேட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு கொஷினில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி நோட் பண்ணணும். நீங்கள் கரண்ட் அஃபரன்ஸில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப முக்கியமானது எல்லாமே ஸ்போர்ட்ஸு, அது பார்க்கணும். இந்த ஸ்கீம் ஏதாவது புதுசாக ஸ்கீம் வருது, பழையதும் வரும், ஸ்கீம்லேருந்து பழையதும் வரும். ஆனால் புதுசாக ஏதாவது அந்த வருடங்கள் ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, இல்லை ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா அதெல்லாமே நீங்கள் நோட் பண்ணணும். எதெல்லாம் நியூஸில் வருதோ லேட்டஸ்ட்டில் அந்த 1 இயருக்குள்ளே, அந்த எக்ஸாம் எழுத போகிற 1 இயருக்குள்ளே வருதோ அது எல்லாமே நீங்கள் ஓன் நோட் போட்டு செல்ஃபாக நோட் பண்ணி வச்சுக்கணும். அதில் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அப்படி தான் வரும். அதுலேருந்து அவர் வேறு எதுவும் தனியாகலாம் வராது. எதுவுமே நியூஸ் ஆகாத எதுவுமே உங்களுக்கு வர கொடுக்க கேட்க மாட்டாங்க. What is not the main feature of the FAME 2 India scheme? The target is only private transport vehicles. இதுவுமே ஒரு ஸ்கீம் ரிலேட்டடானது தான். இதுவும் கரண்ட் அஃபேர்ஸில் வரக்கூடியது.
When was the Planning Commission of India discover the Union Government of India? இது எப்போ பண்ணாங்கன்னா 2014. Then in July 2020, Prime Minister Narendra Modi inaugurated the new Supreme Court building of which was completed with Indian assistant. ஓகேவா? மௌரட்டிஸ். இது எப்படி வாசிக்கணும் நீங்கள் வாசிக்கோங்க. Which Ministry of Government of India has published goods and service tax GSTன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து 2017 ஆக்ட் படி, அது மினிஸ்ட்ரி ஆஃப் லா அண்ட் ஜஸ்டிஸில் வரக்கூடியது. இது எது கீழே வரும் அதுதான் இது Ministry of Law and Justice. Which one of following not an element? Element இல்லாதது silica. Who was known as the Iron Man of India? எல்லாரும் தெரிஞ்ச அயன்மேனான சர்தார் வல்லபாய் பட்டேல் அவங்க தான். இந்த மாதிரி நிக்நேம் வச்சு ஒரு பர்டிகுலர் பேரை வச்சு கேட்பாங்க, அதுவுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஸ்டேட் gk தான், இதில் மாறாது. ஆனால் ஸ்டாண்டர்டாக இருக்கிறத நல்லா படித்து வச்சுக்கோங்க. Who among the following was involved in the Alipore bomb case? Alipore bomb case இது Sri Aurobindo. Aurobindo. What was the main reason for calling off the non-cooperation movement by Gandhiji in 1922? இதில் இது வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து சௌரி சௌரா இருக்கு இல்லையா, அதில் வந்து எரிச்சதுனால தான் அதை ட்ராப் பண்ணிடுவார். இதில் நிறையா கொஸ்டின்ஸ் நம்ம ரைஸ் பண்ணலாம், அது நல்லா புரிஞ்சுக்கணும். நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட்டை யார் ஃபார்ம் பண்ணா அப்படின்றது ஒரு கொஸ்டின் ஃபார்ம் ஆகும். இந்த ஒரே கொஷினில் அது காந்திஜின்னு தெரியணும். அது எப்போ ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்றது தெரியணும், 1902. இது என்ன இன்சிடென்ட் நடந்துச்சு, போலீஸ் ஸ்டேஷன் எரிச்சிருப்பாங்க, அது என்ன, அதுக்கு பேர் என்னன்னு கேட்டிருப்பாங்க, அது சௌரி சௌரா அப்படின்றது இருக்கும். ஓகே, இதுவுமே உங்களுக்கு தனியாக ஆன்சராக வரும். அதே மாதிரி இது எந்த இடத்துல, சௌரி சௌரா எங்கே இருக்குன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. ஓகே, இது எல்லாமே நீங்கள் இப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணணும். ஒரு previous year question படிச்சீங்கன்னா அது ரிலேட்டடாக அடுத்த எக்ஸாம் எப்படியெல்லாம் கொஸ்டின் வரும் அப்படின்றத நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி படிச்சீங்கன்னா அது மறக்காது, அதோட லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி படிப்பீங்க, ஈஸியாக உங்களுக்கு கிராக் பண்ண முடியும். உங்களுக்கு தெரியலனாலும் ஆன்சரை இது இதுக்கு தான் அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சுன்னா தெரியாத நீங்கள் நெக்லெக்ட் பண்ண முடியும். A computer monitor is also known by the name BDU அப்படின்னு சொல்லி இருக்குது. ஆனால் இதுக்கு எனக்கு பேர் இதோட அப்ரிவேஷன் என்னன்றதை நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள், கூகுளில் செக் பண்ணி இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இது ஒவ்வொன்றுக்கும். இப்போ இந்த லாஸ்ட் இயரில் எப்படி கேட்டிருக்காங்கன்னா அடுத்த வருஷம் அவங்க அப்ரிவேஷனாக கொடுத்து கேட்டிருப்பாங்க. அது நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த இது சரின்னு சொல்ல முடியும். அப்போ இதை நீங்கள் கூகுளில் போயிட்டு இதை மீனிங்கை பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
கங்கை செயல் திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன? கங்கை நீரின் மாசுபாட்டினை குறைத்தல். அதை குறைக்கிறது தான் அதோட குறிக்கோள். நேபாளுடன் எத்தனை இந்திய மாநிலங்கள் அவற்றின் எல்லைகளை பகிர்கின்றன? 5. அதாவது இது வந்து முக்கியமானது. அதாவது பார்டர் பவுண்டரி வந்து ஒவ்வொரு கண்ட்ரி நம்ம கண்ட்ரியோட எந்தெந்த நெய்பர் கண்ட்ரி வந்து பார்டரை ஷேர் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் வரும். அதுதான் இது. அதுக்கு இது இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும், தெரிஞ்சு வச்சுக்கணும் நீங்கள். இப்போ பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இதெல்லாமே வரும், அதெல்லாம் நோட் பண்ணணும். Bhutan. The number of non permanent member of the UN Security Council இது எத்தனை? 10. Which of the following is the cartilaginous fish? இது வேற ஒன்றும் இல்லை, இது நம்ம சொல்லக்கூடிய ஷார்க் ஃபிஷ்ஷோட நேமு தான். Next, who is the first chairperson of NITI Aayog? Narendra Modi அவங்க தான் இது உருவாக்குனாங்க. இதில் வந்து நீங்கள் முக்கியமாக தெரியுது இது எப்போ ஃபார்ம் பண்ணாங்கன்றது தெரியணும். ஓகேவா? அந்த வருடம், டேட்டு, மந்த்து, வருஷமும் தெரியணும். ஓகேவா? இதுக்கு தலைவர் தான் நரேந்திர மோடி அவங்க தெரியும், அவங்க தான் மெயினான ஆள் தெரியும். இது எப்போ நடந்துச்சுன்றதை மெயினாக கேட்கணும். அது பல அடுத்தடுத்த ஷிஃப்ட்டுகள் அப்படி கேட்பாங்க, மாற்றி கேட்டிருப்பாங்க. The Government of India celebrate days every year at the Civil Service Day for the civil servant to rededicate themselves to the cause of citizen and renew their commitment to public service and excellence in work. ஓகேவா? இது வந்து அந்த எப்போ நடந்துச்சு, இதுலேயுமே 21 ஏப்ரல் ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுறாங்க. நெக்ஸ்ட்டு, செயற்கைக்கோள் எதிர்ப்பு ஆயுத அமைப்பினை கொண்ட மூன்றாவது நாடாக 2010ஆம் ஆண்டு சீனா உருவானது. உலகளவில் அந்த அமைப்பினை கொண்டு உச்சத்தில் இருக்கின்ற ஏனைய இரண்டு நாடுகள் எவை? அந்த ரெண்டு யுஎஸ்ஏ, ரஷ்யா தான் ஃபஸ்ட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து மூன்றாவது தான் சைனா இருக்காங்க. Next, what is the correct full form NABARD? நபார்டுக்கு வந்து National Bank for Agriculture and Rural Development. Next, of which of the following organisation is India not a member? India வந்து இதில் மெம்பர் கிடையாது. என்னென்னா நாட்டோ, அதாவது நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷனில் நம்ம மெம்பராக கிடையாது. மற்ற எல்லாத்துலேயும் மெம்பராக இருக்கிறோம். இதை தெரிஞ்சு வச்சுக்கிறணும். அது G20 இதெல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதில் எத்தனை நம்ம என்ன இதில் இருக்கோம் அப்படின்றது முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இதில் ஆர்கனைசேஷன்லேருந்து வந்திருக்கோம், ரெகுலராக பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் இதுதான் நம்ம முக்கியமாக டிஸ்கஸ் பண்ண வேண்டியது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே பேட்டர்னில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். Thank you friends. மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில்.